வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் நெய், அதில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு துண்டு பட்டை, ஒரு காஞ்ச மிளகா வத்தல், வெங்காயம் துருவுனது ஒரு முழு வெங்காயம், இஞ்சி பூண்டு ஒரு ஒரு டீஸ்பூன், இது அத்தனையும் சேர்க்குறோம். இது அவ்வளோ நல்லா வதங்கின உடனே தக்காளி பெருசாக இருந்தால் ஒன்று, சின்னதாக இருந்தால் ரெண்டு மூணு போடலாம். அதில் ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு கொதிக்க விட்றோம். இப்போ கடலை மாவு நல்லா சலிச்சு எடுத்துக்கிறோம். ரெண்டு கப்பு தயிருக்கு நாலு டீஸ்பூன் கடலை மாவு, அதை நல்லா கரைச்சி கட்டி இல்லாமல் உப்பு மஞ்சள் பொடி போட்டு அடுப்பில் வச்சிட்டோம். இப்போது பக்கோடாவுக்கு மாவு தயார் பண்ணுறோம். முக்கால் கப்பு கடலை மாவு, உப்பு, காரம், மஞ்சள் பொடி, ஜீரக பொடி, தனியா பொடி ஒரு ஒரு டீஸ்பூன் அதை போட்டிருக்கோம். இப்போ துருவின வெங்காயம், இஞ்சி, பூண்டு எத்தனையும் இதில் சேர்த்து மஞ்சள் பொடி, உப்பு எல்லாம் சேர்த்து தனியா ஒரு கொஞ்சம் நர நரன்னு பொடிச்சு அதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்ல ஒரு பேஸ்ட் பண்ணி வச்சிட்டோம். இப்போ தக்காளி கொதித்த உடனே அதை எடுத்து நம்ம வந்து இந்த கொதிச்சிட்ருக்கிற மோர் கடலை மாவு அதில் சேர்த்துட்றோம். இப்போ கடி தயாராகுது. கடி ஒரு பக்கம் மிதமான சூடில் கொதிச்சிட்ருக்கட்டும். நம்ம பக்கோடா தயார் பண்ணி சுட சுட அதை கடியில் சேர்க்கணும். சூடான பக்கோடா வந்து டக்குன்னு அதில் ஊறிடும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் பக்கோடா வந்து ரொம்ப முருகாமல் வெந்ததும் எடுத்து உடனே போட்டுறணும். தனியாக சாப்பிட்றதுக்காக பக்கோடாவோ பஜ்ஜியோ பண்ணிங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் முருகலாக எடுக்கலாம். இது வந்து சாஃப்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இதை நம்ம பண்ணி அதில் போட்டோம்னாக்க நம்மளுடைய கடி வந்து ஃபுல்லாக தயாராகிடும். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். கடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் டோட்டல் இருந்தால் போதும். இந்த மோர் அதுவும் மிதமான தீயில தான் வைக்கணும். இப்போ நம்மளோட கடி தயாராகிடுது. பஜ்ஜியும் கொஞ்சம் போட்டு வச்சிட்டோம் மிதி மாவில். இந்த கடி ரொம்ப ஆத்தென்டிக் ஃபுட். இது பஞ்சாபோட ஸ்பெஷல். ராஜஸ்தானில், குஜராத்லேயும் பண்ணுறாங்க. அதை அந்த ரெசிபியெல்லாம் ஒவ்வொரு நாள் நம்ம பார்ப்போம். அவசியம் செய்து பாருங்கள். Thank you.